அனைவருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் mahi. கைஸ், இந்த இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து நம்ம danaykkankottai அப்படிங்கிற bhavanisagar dam inside இருக்கிற கோட்டையை வந்து நம்ம எடுத்து போட்டிருந்தோம் நம்ம சேனலில்.
நாங்கள் அந்த டேம்புக்குள்ளே கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற கன்றாமொக்கையில் இருக்கிறோம். கன்றாமொக்கையிலிருந்து இந்த கோயிலுக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே வரும். ஆனால் இந்த கோயில் வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கட்டின கோயில் இது வந்து நல்லா சூப்பராக வடிவமைச்சு இந்த கல்லெல்லாம் எப்படி கொண்டு வந்து சேர்த்துனாங்கன்னு தெரியல.
அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் அந்த சே நம்ம சேனல்லையே ஹையஸ்ட் வியூஸ் போனதுன்னா அது danaykkankottai அந்த வீடியோ தான். இப்போ அந்த கோட்டைக்கு என்னப்பா அப்படின்னு நீ வந்து நீங்கள் வந்து கேட்கலாம். அது வந்து நான் எடுத்து போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து உள்ள நிறைய பேர் அவங்க சேனலில் எடுத்து போட்டதுக்கப்புறம் அது பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. ஸ்ப்ரெட் ஆகி நிறைய மக்கள் வந்து அந்த கோட்டையை பார்க்கறதுக்காக அந்த இடத்துக்கு போய் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நாளுக்கு நாள் அதிகமாக அதிகமாக கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அந்த இடத்தவே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
கோயிலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் சுற்றுலாவில் இந்த பாங்காட்டு பகுதியில் ஃபுல்லாக அங்கங்கே பாறையை உடச்சி உடச்சி ஆப்பு துண்டு வச்சு எடுத்துருக்குறாங்க. அதாவது மிஷினால் உடைக்கலாம். அந்த காலத்தில் மிஷின் இல்லை இல்லைங்க.
ம்.
அதாவது கல்லை வந்து உளி வச்சு உடச்சி அடி முடல் உளி வச்சு பொழந்து எடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் பார்த்துருக்குறேங்க.
ஓ.
அதெல்லாம் பார்த்துருக்குறேங்க. அது நிறக்க இடத்துல இருக்குதுங்க அந்த மாதிரி கல் எடுத்தது.
இப்போ வந்து யாருமே அங்கே வந்து அனுமதி கிடையாது. அது ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்படியே போகணுன்னாலுமே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு இப்போ என்னப்பா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து இன்னுமே அந்த இடம் வந்து க்ளோஸ் ஆனது வந்து தெரிலங்க. அந்த எப்படி சொல்கிறது, எல்லாரும் வந்து இங்கே வந்துட்டு வெளியூர்லேருந்து இங்கே வந்துட்டு மறுபடியும் ரிட்டர்ன் போயிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. டைரெக்டாக வந்து மெசேஜ் பண்ணாங்க, பிரதர் நான் வந்து danaykkankottai வந்து பார்க்கலான்னு சொல்லி வந்திருந்தேன், பட் ஆனால் அங்கே இருக்கிற ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நம்மளுக்கு டேரெக்டாகவே மெசேஜ் பண்ணுறாங்க. எப்படி சொல்கிறது, இங்கே இங்கே லோக்கலில் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு இங்கே உள்ளே போக போக முடியாது, உள்ளே போகிறதுக்கு வந்து அலோடு இல்லை, க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது எல்லா விஷயமும் வந்து தெரியுதுங்க. ஆனால் வெளியூரில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து திருச்சி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர் அந்த சைடில் இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்துட்டு மறுபடியும் ரிட்டர்ன் போகிறாங்க. அது வந்து கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ அவ்வளோ தூரத்துல இருந்து வந்து மறுபடியும் இங்கே வந்துட்டு திரும்பி போகிறது வந்து ஒரு சங்கடமான விஷயந்தான். இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் போக முடியாதுங்க, ஃபுல்லி க்ளோஸ்டு. யாருமே வந்து அலோவ் பண்ணுறது கிடையாது, யாரும் வராதிங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியல இந்த கோயிலுக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணுறோம். இந்த இடத்த வந்து ஆயுதம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போர் காலத்தில் வந்து இங்கிருந்து ஆயுதங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போய் போர் செஞ்சதாக சொல்லப்படுது.
அப்படித்தான் தாத்தா காலத்துலேயுமே எங்களுக்கு சொல்லிக்கிறாங்க, போர் செஞ்சது அப்படின்னு.
சரிங்க. ம்.
வீரேந்திரன் அதாவது மைசூருக்கு கோட்டை கோயிலுக்கு சுரங்கம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். சரி.
ஆனால் அது தண்ணிக்குள்ளார இருக்குதுங்க.
அது
அது இப்போல்லாம் பார்க்க முடியாது.
ஆ.
அது சுரங்கம் இப்போ வந்து முழுசாக இருக்கா இல்லையான்னு நம்ம சேறு ஓட்டு முடிச்சுங்களா.
ஆமாம். ஆனால் இங்கே சுரங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் சொல்லிக்கிறாங்க சொல்லியிருக்கிறாங்க.
நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து போடும்போதே சொல்லியிருப்போம். அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருப்போம்னா, இது வந்து ஒரு ஏழு எட்டு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த கோயில் வந்து வெளியே வந்ததுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ தான் வந்திருக்கு. அதனால் என்ன பண்ணோம்னா, நம் நான் லோக்கல் தாங்கிறங்காட்டிக்கு ஸோ ஒரு வீடியோ வந்து எடுத்து போட்டேன். ஸோ அழியறதுக்கு முன்னாடி வந்து அதை வெளியே வந்து மக்களுக்கு காட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து வெளியே எடுத்து போட்டிருந்தேன்.
இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த இடத்துக்கு நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா அந்த எண்ணத்தை நீங்கள் கைவிட்டுருங்க. இந்த இடத்துக்கு போகிறதுக்கு வெளியாட்களுக்கு அனுமதி கிடையாதுங்க. அப்படியே நீங்கள் வரணும்னாலும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கிட்ட ப்ராப்பராக பர்மிஷன் வாங்கிட்டு தான் நீங்கள் இந்த இடத்துக்கு வர மாதிரி இருக்கும். இந்த இடத்துல அதிகமான யானைகள் நடமாட்டம் இருப்பதாலும் முதலைகள் அதிகமாக இருக்கிறதாலும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு அனுமதி கிடையாதுங்க.
ஸோ அந்த வீடியோ வந்து இன்ஸ்டாலையும் போட்டிருந்தேன், அதே சமயம் யூடியூப்லேயும் போட்டிருந்தேன். யூடியூப்லேயும் நல்ல ரீச் கிடச்சிருது, அதுக்கப்புறம் இன்ஸ்டாலையும் நல்ல ரீச்சுங்க. ஸோ ரீச் கிடைக்கும்போது நாளுக்கு நாள் வந்து ஷேர் ஆக ஷேர் ஆக மற்றவங்களுக்கும் போக அவங்களுக்கும் வர, அப்போ அவங்களோட ஆடியன்ஸ் பார்க்க அப்படின்னு சொல்லி இப்படியே ரொட்டி ரொட்டேஷன் ஆகிட்டு இருந்தது. அந்த வீடியோலாம் வந்து சொல்லியிருப்பேன், இந்த வீடியோ வந்து யாராவது பார்க்குறீங்கன்னா யாரும் வராதிங்க, இங்கே வந்து எப்படி சொல்கிறேன்னா யானை நட யானைகள் வந்து அதிகமாக நடமாடிட்டு இருக்கோம். இப்போ தான் முதலைகள் முதலைகள் வேற இறக்கியிருக்காங்க. அந்த முதலைகள் நடமாட்டமும் அதிகமாக இருக்கிறங்காட்டிக்கு இங்கே யாரும் வராதிங்கன்னு தான் அந்த வீடியோலையும் நம்ம சொல்லியிருப்போம். அதை தாண்டியுமே கூட நிறைய பேர் அந்த இடத்துக்கு போயிட்டு வீடியோஸ் பண்ணுறது அப்படி இப்படின்னு நிறைய பண்ணிட்டாங்க. ஸோ அது நாளுக்கு நாள் அதிகமாக அதிகமாக என்னாச்சுன்னா அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து. பரிசலில் ஒரு அஞ்சு பேர் மூணு பேர் போகிறது, ஒரு பத்து பேர் போகிறதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அவங்களே டிசிஷன் எடுத்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா வந்து அங்கே ரெகுலராக வந்து யானை வர்ற இடங்க அது, போயிட்டு வந்துடலாம். ஆனால் இவங்க அன்டைம்லலாம் அங்கே போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. யானைகள் கரெக்டாக வர்ற டைம் கூட அங்கே போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால கூட க்ளோஸ் பண்ணிட்டாங்க. முதலைகள் வந்து அங்கே சுற்றியுமே வந்து இப்போ தான் இறக்கியிருக்கிறாங்க. ஸோ அது யாராவது அட்டாக் பண்ணிருச்சுனாலும் நம்ம எப்படி சொல்கிறது, அங்கே பதில் சொல்ல முடியாதுல்ல. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காகவும் வந்து அவங்க வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
இந்த கோயிலுக்கு பக்கத்தில் பின்னாடி இந்த பக்கம் வந்து ஆறு வந்து பழைய ஆறே தாங்க அது.
சரிங்க.
ஆனால் அன்னைக்கே வந்து பயங்கரமான மூங்கில் காடுங்களாம் அது.
ஓ, இது
இது வந்து பயங்கரமான மூங்கில் காடு. அன்னைக்கு டேம்பை கட்டலைங்க இது.
அது டேம் கட்டுறதுக்கு முன்னாடி இங்கே நிறைய ஊருங்கள்லாம் இருந்திருக்கு.
ம் டேம்பை கட்டுறதுக்கு முன்னாடி இது பயங்கரமாக பாங்காடாக இருந்திருக்குதுங்க.
ஆ சரி சரி
மூங்கில் காடாக இருந்திருக்குது. பயங்கரமான மரம், பல வகை மரம் எல்லாம் நிறக்கா இருந்திருக்குதுங்க.
சரிங்க.
அதாவது இந்த டேம்பை க கட்டுனதுக்கு அப்புறம் தான் இந்த கோயிலை அழிஞ்சுதுங்க.
ஓ,
அதுக்கு முன்னாடி இந்த கோயில் நல்லா இருந்திருக்குதுங்க.
சரி, இந்த வீடியோ வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம லோக்கலில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் வந்து தெரியப்படுத்திட்டோம். ஆனால் வெளியில் இருக்கவங்க வந்து தெரியப்படுத்தலை. அவங்க வந்து எப்படி சொல்கிறேன்னா, அவங்களுக்கு வந்து இன்னும் போகலை. நிறைய பேர் வந்துட்டு போகிறதுக்கு காரணம் கூட அதுதான். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா வந்து அவங்களுக்கு அவங்க வந்திருக்க மாட்டாங்க. இப்போ வந்து அந்த வீடியோவை நம்ம எடுத்து போடுறோம். இதுவும் வந்து நிறைய யாராவது பிளான் பண்ணிட்டு இருந்தீங்க இந்த கோட்டைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி யாராவது இன்னும் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வராதிங்க. இது வந்து ஃபுல்லி க்ளோஸ்டு. அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த வீடியோவை எடுத்து போடுறோம்.
மேக்ஸிமம் வந்து இந்த கோயிலுக்கு வர வரணும்னு சொல்லி யாராவது இன்னும் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இது வந்து புள்ளி க்ளோஸ்டுன்னு வந்து தெரியட்டும். வீணாக வந்து அங்கிருந்து வந்து இவ்வளோ தூரம் வந்துட்டு மறுபடியும் திரும்பி போகிற அளவுக்கு வச்சுக்காதீங்க.
காங்கிரீட்டு அந்த சுண்ணாம்பு கார காங்கிரீட் இது இந்த பிச்சு போனாலும் வர்றதில்ல, என்ன இழுப்புலத்தாலும் வர்றதில்ல.
ஓ, சுண்ணாம்பு கரையில்
இந்த காலத்து ராய்க்கல் பாருங்க, ராய் மாவு அரைக்கிறதுக்காக இந்த கல் அந்த காலத்துலேயே செஞ்சுருக்கிறாங்க. அந்த கல் உடஞ்சிருச்சுங்க, அது கோயிலுக்குள்ளேயே இருக்குது.
நிறைய இருக்குது இந்த மாதிரி.
ம்.
ஓகே ஃபேம், இந்த வீடியோ இவ்வளோதான். ஸோ யாரும் வராதிங்க அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோவில் வந்து எப்படி சொல்கிறேன்னா, அந்த கோட்டை வந்து இனிமேலும் வந்து யாரும் கட்ட போகிறதில்ல. அந்த கோட்டையை வந்து அழியாமல் பார்த்துக்கிட்டா சரிங்க. அது வந்து க்ளோஸ்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கோட்டை வந்து அழியாமல் இருந்தால் சரி. அந்த கோட்டையை எப்படி சொல்கிறேன்னா, பல தலைமுறை தாண்டி வந்து நம்ம தலைமுறைக்கு வந்து அது இப்போ காட்சி தருது. இன்னுமே பல தலைமுறைகள் தாண்டி வேற ஒரு த தலைமுறைக்கு வந்து அது காட்சி தரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருந்தோம். அப்படி இல்லைன்னா கூட அந்த வீடியோவில் இந்த மாதிரி ஒரு கோட்டை வந்து bhavanisagar dam இன்சைடில் வந்து இருந்தது அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக தான் நான் எடுத்து போட்டிருந்தேன். அது வந்து எந்த ஒரு தப்பான ரீசனுக்காகவும் நான் எடுத்து போடல, எந்த ஒரு காசுக்காகவும் அது வந்து பிரபலமாகும், இந்த அளவுக்கு ரீச் ஆகும் அப்படிங்கிற ஆகணும் அப்படிங்கிற எந்த ஒரு காரணத்துக்கும் நான் எடுத்து போடல. ஜஸ்ட்டு சிம்பிளாக எடுத்து போட்டோம், அது யதார்த்தமாக வைரல் ஆனது தான். இந்த வீடியோ வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேன்.